இப்போ செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒரு பொண்ணு இருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒரு ஆணை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு முறை இருக்குது. அது எந்த அளவுக்குங்கய்யா? அப்படி தான் பண்ணணுமா?
பணம் வரலைங்கிறதுனால இந்த வீடை நம்ம விட்டுருவோமா, இல்லைன்னா வீடை வந்து ஜப்திக்கு போகணும் விட மாட்டோம். ஏதோ ஒரு முயற்சி பண்ணி பண்ணுவோம். பார்ட்னராக இருக்கும்போது ஒருத்தர் என்ன பண்ணுவார், இன்னொரு பார்ட்னர் இவரோட உழைப்பு எல்லாம் அது ஒரு என்ஜாய் பண்ணுவார். குடும்பத்துக்காகவே உழைப்பார், குடும்பத்துக்காகவே கடன் படுவார், குடும்பத்துக்காக எல்லாம் பண்ணுவார். ஆனால் அந்த நட்சத்திர புள்ளி மாறும்போது குடும்பம் இவருக்கு ஹெல்ப் பண்ணுமானா பண்ணாது. அது இல்லாமல் நானே போய் வெளியே போய் மாட்டிக்கிறாங்களே. இந்த மாதிரி நான் சொன்னேன், சந்திரன் எட்டில் இருக்கிறது, ராகு எட்டில் இருக்கிறது, லக்னாதிபதியே எட்டில் போய் உட்காந்துக்கிறது
ஏன்னா இந்த கோயில் போங்க, அந்த கோயில் போங்க, இந்த கிழமையில இந்த மாதிரி விளக்கேற்றுங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு உண்மையான தனிமையாக இருக்கும் அவங்களுக்கு?
கண்டிப்பாக இருக்கும். நமக்கு க கடவுள் தெய்வத்தினோட அருள் இல்லைன்னா நமக்கு நடக்காது. ஏன்னா மனசில் சஞ்சலங்கள் இருக்கா, அந்த சஞ்சலங்கள் அங்கே போய் இந்த இருந்தால் அந்த அந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கிற வைப்ரேஷன் உங்கள் சஞ்சலத்தை தீர்க்கும், ஏதாவது ஒரு வழியை காமிக்கும்.
இப்போது சில பேர் வந்து கடனாளியாகவே இருப்பாங்க. பிறந்ததுலேருந்தே அவங்க குடும்பத்தில் வந்து கடன் அதிலே வாழ்ந்துட்டுருப்பாங்க. சொந்த வீடு இருக்காது, வாடகை வீட்டிலே வாழ்வாங்க. ஒரு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமே இல்லாமல் போயிட்டே இருக்கும். இப்போ அவங்களுக்கு அந்த மாற்றங்கள் என்பது எப்போ வரும்? அவங்களுடைய அந்த ராசிக்கான அவங்களுடைய வாழ்க்கை பலன் எப்போ கிடைக்கும்? அது எப்போ மாறும்னு அவங்க நினைப்பாங்க ஐயா?
கண்டிப்பாக. இப்போ நம்ம இதையே எடுத்துட்டிங்கன்னா கூட காலபுருஷனில் மேஷ லக்னமே போகுதுன்னு வச்சுங்களேன். அக்ஷய லக்னம் மேஷ லக்னமாக போகுது. மேஷ லக்னம் போகிறவங்க என்ன பண்ணுவாங்களா, அவங்களே தானாக வெளியே போய் கடன்களையும் வம்புகளையும் இழுத்துப்பாங்க. அவங்களே தானாக போய் இழுத்துப்பாங்க. இன்னும் ஒன்றுக்கு எட்டுக்கும் அதிபதி அவங்களே போய் மாட்டிப்பாங்க.
வாய் சும்மா இருக்காது அவங்களுக்கு.
இப்போ அவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி அமைதியார், எதுவும் வீணான செயல்களை செய்யாத அமைதியார் அப்படின்னு சொல்கிறோம். இல்லை அவங்க அவங்க தன்னை மாற்றிக்கலைன்னா இந்த கஷ்டத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். அதே அக்ஷய லக்னம் ஒரு பத்து வருட காலம் மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு வந்துடுதுன்னா சுகமாயிடும், நல்லா சுகமாயிடும். இப்போ சில ஜாதகங்கள்லாம் பார்த்திங்கன்னா, ஒரு தொழிற்சாலை இருக்குது, ரெண்டு பேர் பார்ட்னராக இருக்காங்க. பார்ட்னராக இருக்கும்போது ஒருத்தர் என்ன பண்ணுவார், இன்னொரு பார்ட்னர் இவரோட உழைப்பு எல்லாம் அது ஒரு என்ஜாய் பண்ணுவார். இந்த என்ஜாய் பண்ணும்போது அவருக்கு அந்த லக்னம் இப்போ ஃபேவரபுளான லக்னமாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக இவரோட எல்லாத்தையும் அவர்கிட்ட போயிடும். இவர் ஒன்றும் இல்லாமல் வெளியில் வந்துடுவார். இந்த லக்னங்கள் ஒரு இருபது முப்பது வருடம் கழித்து மாறும்போது இவர் இந்த இடத்துக்கு வந்துடுவார், இந்த பார்ட்னர் வந்து அவர் எட்டாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ என்ன ஆகும், இந்த பார்ட்னர் எல்லாத்தையும் திருப்பி இவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண முடியுமான நிலைமை வரும்.
அவர் என்னென்ன சேர்த்தாரோ எல்லாமே இவருக்கு திரும்பி வரக்கூடிய அமைப்பு உண்டு. அந்த அமைப்புக்குள்ள காலங்கள் வரும்போது இந்த காலத்தில் கொஞ்சம் அமைதியாக இருங்க, இந்த காலத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக நடக்கும்னா அமைதியாக இருக்கணும். இல்லை நான் வம்பு வழக்கு போட்டு கே கேஸ் போட்டு பாடுறேன்னா ரெண்டு பேருக்குமே பா பாதிப்பு. இந்த காலத்தை அமைதியாக இருக்க வேண்டிய இடத்துல அமைதியாகவும், செயல்படுற நேரத்தில் செயல்படுற காலத்தை சொல் துல்லியமாக நம்ம சொல்லும்போது கேட்டுக்கிட்டாங்கன்னா அவங்களோட வாழ்க்கை மாறும். கடன்கிறது தேவைக்கு அதிகமாக ஆசைப்படுவதனால் வர்றது தான். ஜென்ரலாக ஒருத்தருக்கு கடன் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவரோட உழைப்பு அவரோட தேவைக்கு போகும், அதையும் தாண்டி வேணுங்கிறதுனால தான். இப்போ வந்து சில ஜாதகத்தில் இரண்டாவது குடும்பம், இந்த இவரோட நட்சத்திர புள்ளி ரெண்டாவது நட்சத்திர புள்ளியில் போய் உட்காந்துருத்துனா இவர் குடும்பத்துக்காகவே வேலை செய்வார், தனக்காக இருக்காது. குடும்பத்துக்காகவே உழைப்பார், குடும்பத்துக்காகவே கடன் போடுவார், குடும்பத்துக்காக எல்லாம் பண்ணுவார். ஆனால் அந்த நட்சத்திர புள்ளி மாறும்போது குடும்பம் இவருக்கு ஹெல்ப் பண்ணுமானா பண்ணாது. அதனால் என்ன பண்ணால் இவர் தன்னோட வாழ்க்கையும் வாழ்ந்துக்கணும், தன்னோட வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கணும். ஒரு ஒரு தன்னோட முயற்சிகள் அத்தனையும் இன்னொருத்தருக்குன்னே நூறு பர்சன்ட் கொடுக்குறவங்க அவங்கள வாழ்க்கையில் முன்னேற முடியாது. தன்னை உணர்ந்து தனக்கு எது தேவையோ அதை வச்சாதானே முன்னேற முடியும். அதுதான் நாங்கள் அந்த ஜோத ஜோதிடத்தில் சொல்லுவோம் என்னென்னா, இந்த காலங்கள் உங்களுக்காக வாழுங்க, இந்த காலங்கள் இன்னொருத்தருக்காக வாழுங்க, குடும்பத்துக்காக வாழ வேண்டியது இருக்குது. ஒரு குழந்தை பிறக்கணும், நல்ல எஜுகேஷன் கொடுக்குறோம், கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், கடைசி வரைக்கும் அவனுக்காகவே நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா அவங்க வாழ்க்கை போயிடும். அவருக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்தாருன்னா அவர் வேறு ஒரு என்டிட்டி. நீங்கள் அடுத்தது என்னங்கிறத பார்க்கணும். அது இல்லாமல் நானே போய் வெளியே போய் மாட்டிக்கிறாங்களே, இந்த மாதிரி நான் சொன்னேன், சந்திரன் எட்டில் இருக்கிறது, ராகு எட்டில் இருக்கிறது, லக்னாதிபதியே எட்டில் போய் உட்காந்துக்கிறது, இதெல்லாம் அவங்கவுங்க தன்னோட வினைகளை தானே ஏற்படுத்திப்பாங்க. அவங்கள மாற்றவே முடியாது. அவங்க வந்து உணர்ந்து பட்டு அடிபட்டு காலில் வந்து இப்போ ஒரு ஜோதிடம்ங்கிறது என்னென்னா ஒரு இது மாற்ற முடியாது. ஒரு பெரிய பள்ளம் இருக்குது, அதுக்கு முன்னாடி ஒருத்தர் நின்றுட்டு வண்டியில் வரவர்கிட்ட பள்ளம் இருக்குது பார்த்து போங்கன்னு சொன்னால் வண்டியில் வரவர் பொறுமையாக அந்த பள்ளத்தில் இறங்கி மேலே போயிடலாம். யாருமே இல்லைன்னு வச்சுங்க, வேகமாக வந்து பள்ளத்தில் விழுந்து ரெண்டு அடிபட்டுக்கிட்டு அவஸ்தைப்பட்டுட்டு அவரும் போயிட போகிறார், கடந்து போயிடும். ஜோதிடம் வந்து அடிபடாமல் போகிறதுக்குள்ள வழியை சொல்கிறது தானே தவிர பள்ளத்தை மூடுறது கிடையாது. அந்த குழியம் பள்ளம் ஜோதிடத்தால் மூட முடியாது. அதனால் பரிகாரங்கள் உங்கள் மனதை அந்த நிகழ்வை ஏற்றுக்கிறதுக்கு தயார் பண்ணுறதுக்கு தானே தவிர, பரியா நான் இதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன் எனக்கு எதுவுமே நடக்கலைன்னா நடக்காது. அந்த நிகழ்வை உணர்ந்து அதுக்குலேருந்து எப்படி வெளியில் வரலாங்கிறது உங்கள் மனசை தயார்படுத்துறதுக்கு தான் பரிகாரங்கள்.
இப்போ ஜோதிடத்தில் சொல்லப்படக்கூடிய பரிகாரங்கள் வந்து நூறு சதவீதமும் அவங்களுக்கு பயனளிக்குங்களா ஐயா?
பயனளிக்கும் கண்டிப்பாக. எப்படின்னா அந்த பரிகாரத்தை எதுக்காக செய்கிறோமோ அதை உணர்ந்தால் உணர்ந்தால்
ஆ, ஏன்னா இந்த கோயில் போங்க, அந்த கோயில் போங்க, இந்த கிழமையில இந்த மாதிரி விளக்கேற்றுங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு ஒரு உண்மையான தனிமையாக இருக்கும் அவங்களுக்கு?
கண்டிப்பாக இருக்கும். நமக்கு க கடவுள் தெய்வத்தினோட அருள் இல்லைன்னா நமக்கு நடக்காது. இப்போ ஒரு பொண் குழந்தை இருக்குது வீட்டில், அதுக்கு செவ்வாதோஷம்னு ஒரு பிராண்டு கற்றுட்டாங்க. இந்த செவ்வாதோஷ ஜாதகமாக தான் பார்க்கணும் அப்படின்னு உட்காந்துருந்தாங்கன்னா அவங்க கல்யாணம் நடக்கிறது கஷ்டம்.
செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையான்னு விழுந்துட்டு, செவ்வாய் தோஷம் இருக்கட்டும், செவ்வாய் தோஷம் என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ணாது. செவ்வாய் தோஷம் ஒன்றும் பெருசாக பாதிப்பை கொடுக்காது. அவங்க அந்த திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணணும். செவ்வாய் தோஷம் வர வரைக்கும் நான் அந்த ஜாதகத்தை வச்சிட்ருக்கேன்னா வச்சுக்க முடியாது, ஒன்று. ரெண்டாவது, சில கோவில்கள் வந்து தெய்வ சக்திகள் என்னென்னா உங்கள் மனசை டைரெக்டாகவே மனசை வந்து மாற்றக்கூடியதுக்கு. இப்போ நம்ம காஞ்சிபுரம் போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா எழுச்சூர்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த எழுச்சூருங்கிற இடத்துல அங்கே ஓரகடம் பிரிட்ஜு தாண்டி லெஃப்டில் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் அந்த இடத்துல நல்லிணக்கேஸ்வரர்னு ஒரு கோவில். அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் மனசில் ஒரு மாற்றங்கள் வரும். ஏன்னா மனசில் சஞ்சலங்கள் இருக்கா, அந்த சஞ்சலங்கள் அங்கே போய் அந்த இருந்தால் அந்த அந்த பர்டிகுலர் இடத்துல இருக்கிற வைப்ரேஷன் உங்கள் சஞ்சலத்தை தீர்க்கும், ஏதாவது ஒரு வழியை காமிக்கும். இது செய்யலாமா செய்ய வேண்டாமா குழப்பம், இது செஞ்சால் என்ன பலன், செய்யலைன்னா என்ன பலன் குழப்பம். ஆனால் ஏதாவது முடிவு எடுத்தாகணும்ல. இது செஞ்சால் வர வினைகளை நான் உணர்றேன், அதுக்கு தகுந்த மாதிரி நான் மாற்றிக்கிறேன்னு செஞ்சுட்டாலே சக்ஸஸ் தான். இப்போ கொஷின் பேப்பர் வருது, எக்ஸாமில் எழுதுகிறோம், ரெண்டு மூணு ஆன்சர் இருக்குது, இதுவா இதுவான்னு பார்த்துட்டே இருந்தால் நடக்காது. இதுதான் டிக் பண்ணிட்டோன்னா அது ஏதோ ஒரு முடிவு வந்துடும். அந்த முடிவை நோக்கி போகிறதுக்கு தான் பரிகாரங்கள். இப்போ ஒவ்வொரு மனசை வந்து ஒரு இடத்துல குவிக்கிறது. இப்போ ஜென்ரலாக பார்த்திங்கனாலே ஒவ்வொரு இதுக்கும் நாடிகள் இருக்குது, ஒவ்வொரு இடத்துலையும் நாடி இருக்குது. இங்கே ஒரு நாடி இருக்குது, இங்கே ஒரு நாடி இருக்குது, இங்கே ஒவ்வொரு நாடியிலையும் ஒரு அழுத்தம் கொடுக்குறது. அந்த அழுத்தத்தை சுற்றி ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது. இதை நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோம். இப்போ சித்தர்கள் பெரிய ஆட்கள் என்ன பண்ணாங்கன்னா இந்த நாடியெல்லாம் ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரே இடத்துல வச்சுட்டு இந்த இடத்துல கொண்டு வந்துடுவாங்க. அவங்களோட மேக்னெட்டிக் ஃபீல்டு ஃபுல்லாக துரியத்தில் இருக்கும், இல்லைன்னா துரியாதீத்தத்தில் இருக்கும். அந்த மாதிரி வந்து உங்களோட மனசை ஒருநிலைப்படுத்தி உங்களோட உங்களுக்குள்ளே இருக்கிற பவரை கொண்டு வச்சிங்கன்னா எந்த பிரச்சனைக்கும் சொல்யூஷன் தெரியும். அந்த நம்மளால் இயற்கையாக செய்ய முடியாதுங்கிறதுனால தான் பரிகாரங்கள் மூலமாக அது செய்யறதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணுறோம். ஒரு கடவுளை போய் மனமுருகி வேண்டும் போது உங்களோட பிரச்சனைகளோட தாக்கத்தை தவிர கடவுளோட தாக்கம் ஜாஸ்தியாகும், பிரச்சனைகளோட தாக்கம் தீரும். ஒரு விஷயத்துலேருந்து நம்ம வெளியில் இருந்தால்தான் அந்த விஷயத்துக்குள்ள பலன் விடை தெரியும். அதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்தோம்னா விடை தெரியவே தெரியாது. அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியில் உங்களை அனுப்புறதுக்கு தான் பரிகாரங்கள், கோவில் தரிசனங்கள், அபிஷேகங்கள், விளக்கேற்றுறது எல்லாமே அதுலேயே இருக்காத அந்த பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் வெளியில் வாங்க, வந்துட்டு அந்த பிரச்சனையை பாருங்கள், ஒரு சொல் சொல்யூஷன் தெரியும், அதை எடுத்துகிட்டு போகலாம். அந்த ஒரு காரணத்துக்காக தான் தெய்வங்களை வந்து நான் இதை தரேன் நீ எனக்கு இதை கொடுன்னு சொல்லிட்டு பேரம் பேச முடியாது. தெய்வங்கள் நமக்கு என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்தே தீரும். அதை எடுத்துக்கிட்டு நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணுறதுக்குள்ள மனநிலையை கொண்டு வரதுக்கு தான் பரிகாரங்கள். சில கோயில்கள் நம்மளோட மனசை மாற்றும், சில கோயில்கள் நம்மளோட விதியை மாற்றும். ஏன்னா அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் நம்ம விதியை மாற்றும், கண்டிப்பாகவே மாற்றும். திருப்பதி போய்ட்டு வந்தால் ஒரு திருப்பம் இருக்குன்னு சொல்கிறாங்க. திருப்பதி போய்ட்டு வந்தோம்னா திருப்பதியில் சும்மா பில்கிரிமேஜ் மாதிரி நானும் போகிறேன், கூட்டத்தோடனே பார்த்துட்டு வந்தேன்னு இல்லை, உணரணும். அந்த அந்த ஸ்தலத்தில் போய் அந்த இதை உணர்ந்தால் கண்டிப்பாக மாற்றம் உண்டு.
இப்போ நீங்கள் சொல்லி இந்த மாதிரி பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லி சக்ஸஸ் ஆன நிறைய பேர் இருக்காங்களா அந்த மாதிரி?
நிறையா பேர் இருக்காங்க.
விவாகரத்து கேசஸ்லாம் ரெண்டு பேருக்குமே ஒரு புரிதல் இல்லாமல் இவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுலேயே அவங்க இதெல்லாம் அப்படியே இருக்கும், புரிதல் இருக்காது. ரெண்டு பேருக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது தான் வாழ்க்கை. எந்த இடத்துல விட்டு கொடுக்கணும், எதுக்காக விட்டு கொடுக்கணுங்கிறத புரிஞ்சுட்டாங்கன்னா போதும். நல்லிணக்கேஸ்வரர் கோவிலில் நான் சொல்லி அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து போய் விவாகரத்து கேசஸ்லாம் வாபஸ் வாங்கிட்டு இப்போ சௌரியமாக குழந்தையோடு இருக்கிற கேஸ் நிறைய பேர் இருக்காங்க. சில இடத்துல வந்து இந்த தம்பதிகள் இன்னுமே சேர்ந்து வாழ முடியாது, வாழ்ந்தால் நிறையா பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிற சில கேசஸும் இருக்குது. அதிலெல்லாம் அந்த கோவிலுக்கு போனோம்னா ஏதோ ஒரு முதலத்தில் சரி முடிவு பண்ணிக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிடலாம், ஆனால் தொடர்பில் இருப்போம், பிரிஞ்சிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்து பிரிஞ்சவங்களும் இருக்காங்க. இந்த பிரிதல் அவங்க வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விதத்தில் நல்லபடியாக மாற்றத்தை கொடுக்கும்னா பிரிதல் தவறு கிடையாது. ஆனால் சும்மாவான ஈகோ பிரச்சனை இல்லாலையும் தன்னோட இதுவும் இல்லாதையும் பிரியறது தவறு. விட்டு கொடுத்து வாழறதுக்காக உள்ள மனசை பக்குவத்தை கொடுக்குற சில கோவில்கள்லாம் அது ஒரு கோவில்.
இப்போ செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒரு பொண்ணு இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிற ஒரு ஆணை தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு முறை இருக்குது. அது எந்த அளவுக்குங்கய்யா? அப்படி தான் பண்ணணுமா?
செவ்வாய் தான். நான் இப்போ காலபுருஷனுக்கு சொன்ன மாதிரி வினை ஆற்றுவதும் செவ்வாய் தான், எதிர்வினையும் செவ்வாய் தான். இப்போ செவ்வாய் தோஷம் அப்படின்னு ஒருத்தரை நம்ம வந்து பிராண்ட் பண்ணுறோம்னா அவங்க வந்து எந்த இதுலேயும் அப்படி தான் இருப்பாங்க, பிடிவாதமாக தான் இருப்பாங்க, எதையும் அனுசரித்து போக மாட்டாங்க. அவங்களோட பிடிவாதத்தை மாற்றுறதுக்கு ஒரு முள்ளை முள்ளால் எடுக்கிற மாதிரி இன்னொரு பிடிவாதம் வந்தால் தான் அது சரியாக போகும். அதனால தான் அந்த மாதிரி ஒரு அமைப்பு சொல்கிறாங்க. ஆனால் செவ்வாய் தோஷங்கிறது ஜாதகத்தில் நிரந்தரமாக இருக்கிற தோஷமே கிடையாது. அந்தந்த லக்னத்துக்கு தகுந்த மாதிரி செவ்வாய் தோஷம் மாறுபடும். திருமணத்தின் போது செவ்வாய் தோஷம் இருந்ததுன்னா அதே மாதிரி ஒரு அமைப்பான ஒரு பையனை கல்யாணம் பண்ணோன்னா ரெண்டு பேரும் ஒத்து போயிடுவாங்க. ஆனால் செவ்வாய் தோஷத்தினால திருமணமே தடைபடுறதுங்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது. அது ஒரு காரணமும் இல்லை, அது தவறான அணுகுமுறைன்னு தான் நான் சொல்லுவேன். எப்படியோ பெண்கள் வந்து முதிர்கன்னிகளாக இருக்காங்க செவ்வாய் தோஷத்தினால. அதெல்லாம் அந்த மாதிரி எங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது ஒரே அட்வைஸ் என்னென்னா, கல்யாணம் பண்ணுங்க. உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கையை இங்கே விதிக்கப்பட்டிருக்கு, அந்த வாழ்க்கையை வாழ்ந்தே தீரலாம். அதனால ஏதோ ஒரு காரணத்துக்காக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தள்ளி போடாதீங்க, வாழுங்க. அதில் பிரச்சனை வந்ததுன்னா சமாளிப்போம், அதுலேருந்து எப்படி வெளியில் வருதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஆயிரம் வழிகள் இருக்குது. ஒரு வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்கிட்டோம், நமக்கு பணம் வரலை, பணம் வரலைங்கிறதுனால இந்த வீடை நம்ம விட்டுருவோமா, இல்லைன்னா வீடை வந்து ஜப்திக்கு போகணும் விட மாட்டோம். ஏதோ ஒரு முயற்சி பண்ணி பண்ணுவோம். இப்போ நான் கலோக்கியலாக ஒரு விஷயம் சொல்லுவேன். அதில் இந்த சிகரெட் குடிக்கிறவங்களாம் இருக்காங்களே, எத்தனை காற்றடிச்சாலும் பற்ற வச்சுருவாங்க, இப்படிம்பாங்க இப்படிம்பாங்க பற்ற வச்சுருவாங்க. அவங்களோட முயற்சி அது மட்டும்தான். அதனால தான் காலபுருஷத்துலேயே ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, புத்திங்கிறது புதன். இந்த புத்தி காலபுருஷனுக்கு மூணுக்கும் ஆறுக்கும் முடியும், மிதுனத்துக்கும் கன்னிக்கும் முடியும். இந்த புத்தி என்ன பண்ணும், செயல்படுத்தும். செயல்படுத்தலைன்னா ஏதாவது ஒரு சூழ்ச்சி பண்ணும், சூழ்ச்சி பண்ணி செயல்படுத்தும்.
வெற்றி ஒன்றே நமக்கு வேணும் அப்படிங்கிறவங்க புத்தி என்ன பண்ணணும்னா ஏதாவது ஒரு வழியை க கண்டுபிடிச்சிரும். அந்த கண்டுபிடிச்சி செயலாக விட்டுரும். அந்த இடத்துல தான் அங்கே வந்து ஆசைகள்லாம் கிடையாது. சுக்கிரனுங்கிற ஆசையை உண்டு பண்ணுறவன் புதன்கிற வீட்டில் போய் நீச்சமாகிடும் ஆறாம் இடத்துல. அங்கே ஆசை கிடையாது, அவங்களுக்கு வெற்றி தான். என்ன பண்ணினாலும் நமக்கு வெற்றி வேணுன்ட்டு அந்த மனநிலையில் தான் வந்து ஒரு வாழ்க்கையை எடுத்துகிட்டு போகணும். தன்னோட விருப்ப வெறுப்புகளை கொஞ்சம் அண்ணண்ட வச்சுட்டு காமனாக ஒரு விருப்ப வெறுப்புகளை எடுத்துகிட்டு அடுத்தது குழந்தைகள், குழந்தைகளோட வாழ்க்கை எல்லாத்தையும் பார்த்து எடுத்துகிட்டு போனாங்கன்னா அந்த டைவர்ஸ் கிவர்ஸ் கேஸ்லாம் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. செவ்வாய் தோஷங்கள் எதுவுமே பண்ணாது.
டைவோர்ஸ் கேஸு இப்போ நிறையா வருது. அது ஜோதிடத்தினால இப்போ அதில் தீர்த்து வைக்க வாய்ப்பு இருக்குங்களா?
ஜோதிடத்தினால இந்த டைவர்ஸ் ஆகுமா ஆகாதா, என்னத்தினால இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருது, அதை அவங்களுக்கு உணர்த்தலாம். அதை உணர்றதுக்கு அவங்க ரெடியாக இருந்தாங்கன்னா இதுலேருந்து மாறி போயிடுவாங்க கண்டிப்பாக. நான் உணர மாட்டேன், எது செஞ்சாலும் என்னோடய மைண்டில் என்ன இருக்கோ அதுதான் செய்வேங்கிறவங்கள வந்து எந்த சக்தியாலுமே மாற்ற முடியாது. நான் வேகமாக போய் கீழே விழுவேங்கிறவங்கள போய் தடுத்து நிறுத்த முடியாது. நம்ம சொல்லலாம், அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா ஓகே. ஆனால் எடுத்துக்கிற வரைக்கும் நாங்கள் சொல்லுவோம். அவங்களுக்கு முடியலைன்னா அவங்க பேரண்ட்ஸை கூப்பிடுவோம், பேரண்ட்ஸ் கூடலைன்னா அவங்களோட க கணவனை தனியாக கூப்பிட்டு பேசுவோம். ஏதாவது ஒரு விதியில் இந்த இவங்களை சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன வழி, சேர்த்து வைக்கிறதுக்கு என்ன காரணம், இவங்களுக்குள்ள மனசாக வரத்துக்கு என்ன காரணம், அதை களையிறதுக்கு என்ன வழி, அதுக்கு என்ன பரிகாரங்கள். இப்போ மந்திரங்கள் இருக்க, மந்திரம் அப்படின்னாலே மந்த் அப்படின்னா மனசுன்னு அர்த்தம். உங்கள் மனசை ஸ்திரம் பண்ணுறது தான் மந்திரம். ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒரு ஒரு வேல்யூ இருக்குது. இப்போ மந்திரங்கள் எல்லாமே நம்ம பேசிகிட்ருக்கோம், காற்றலையில் அப்படியே இருக்குது. இப்போ நீங்கள் live போட்டிங்கன்னா எத்தனையோ பேர் அதை பார்க்குறாங்க. இல்லை ஸ்டோர் பண்ணி மேலே வச்சுட்டிங்கன்னா அந்த ஃப்ரீக்வன்சியை செட் பண்ணிவிட்டு எப்போ வேணால் பார்த்துக்கலாம். ஸோ நம்மளோட வார்த்தைகளும் நம்மளோட இதுவும் இங்கே தான் இருக்குது. அந்த வார்த்தைகளே இங்கே இருக்கும்போது மனசு எங்கே போகும்? மனசை ஓரளவுக்கு நேர்முகமாக அவங்க கொண்டு வந்து தன்னோட விருப்ப வெறுப்புகளை விட்டுட்டு பார்த்தாங்கன்னா அதெல்லாம் டைவர்ஸ் கேஸ்லாம் வராது. ஒரு வாழ்க்கையை வாழணும். இப்போ நீங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கோம். ரெண்டு பேருக்குள்ளே ஒற்றுமையாக இருக்கிறது அறுபது எழுபது பர்சன்ட் இருக்கும். வேற்றுமைகளும் இருக்கும். ஒவ்வொரு ஆளுக்கும் வேற்றுமைகள் இருக்கும். வேற்றுமையை மட்டுமே பார்த்தோன்னா பிரிவு, வேற்றுமையை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஒற்றுமையை பார்த்தோன்னா சந்தோஷம். எது வேணும் அவங்களோட சாய்ஸ் தான்.